நாலு நாளைக்கு நோ நான்வெஜ். சண்டேலேருந்து புதன்கிழமை வரைக்கும் நான்வெஜ் இல்லை. சண்டே கிருத்திகை, மண்டே பிரதோஷம், டியூஸ்டே வந்து செவ்வாய்க்கிழமை முருகருக்கு, வெனஸ்டே பார்த்தீங்கன்னா அமாவாசை. ஸோ நாலு நாளைக்கு நான்வெஜ் இல்லை. இதோட வந்து தேர்ஸ்டே தான். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா கிருத்திகை மார்னிங்கே வந்து ஃபஸ்ட்டு வேலையாக வந்து சமைச்சிடலாம் முருகருக்குன்னு சொல்லிட்டு சமையல் தான் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். கிருத்திகை ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பொரியல், வாழைக்காய் வறுவல், அப்பளம், சாம்பார், சாதம். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா முருகருக்கு பிடிச்ச அவல் பாயாசம் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நான் வந்து ரெசிபி போடுறேன். சாம்பாருக்கு பருப்பு வேகிறதுக்குள்ள சாமிக்கு வந்து கோலம் போட்டு பூவெல்லாம் போட்டு முடிச்சுட்டு சாம்பாரையும் தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டு வேலையெல்லாம் பண்ணியிருந்தேன். முருகர்கிட்ட இருக்கிற பூஜை சாமானை மட்டும் எடுத்து வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நிலைவாசல் காஞ்சோன்னா நிலைவாசலுக்கும் வந்து குங்குமஞ்சள்லாம் வச்சு எடுத்துட்டு கோலமும் கலர்ஃபுல்லாக போட்டு எடுத்துட்டேன். மூணு மணிக்குள்ள விளக்கேற்றி சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு பரிதாபங்கள் பார்த்துட்டு இருந்தோம். நேற்று ஒரு கிரிக்கெட் மீம்ஸ் விட்டு இருந்தாங்க. செம்ம ஃபன்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்களும் பார்ப்பீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, love you all.